ஃப்ரெண்ட்ஸ், இது சூரியன் ஃபோன். உங்கள் சூரியகுமார். இப்போ தான் முத முறையாக சூரியன் பார்க்குற, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி கூட்டுறவுத்துறையை பற்றி ஒரு சின்னதாக ஒரு update பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் கூட்டுறவுத்துறையில் வந்துட்டு அஹ், வே- வேலை படித்த பட்டதாரிகள் வந்துட்டு அஹ், விவசாயம் பார்க்குற வரவங்களுக்கு நம்ம முதல் தலைமுறை பட்டதாரியாக இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் பட்டதாரிகளுக்கு பார்த்தீங்கன்னா நூறு ப பட்டதாரிக்கு வந்து ஒரு லட்ச ரூபா மானியம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க விவசாயம் பண்ணுறதுக்கு. இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் பார்த்தீங்கன்னா, பிஎம் கிசானில் புதிய பயனாளிகள் வந்து இப்போ தேர்ந்தெடுக்கிறதை நிறுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாத பிஎம் கிசான் அந்த கிரெடிட் கார்டு திட்டம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, அதில் வாங்குற கடன்லாம் ரிட்டர்ன் செலுத்தணும். ஆனால் தமிழக அரசின் பயிர் காப்பீடு திட்டம் மூலமாக பயிர்க்கடன் வாங்குறவங்க வந்து அது கவர்மெண்ட் வந்து தள்ளுபடி பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாத ஜவுல் அப்ரைசர் லோனு அது அது அதெல்லாமே வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா, வீடு கட்டுறது பிஎம்ஏஒயில் பார்த்தீங்கன்னா, பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனாவில் மூணு லட்ச ரூபாக்குள்ளே தான், அதுலேயும் ஸ்டேட் கவர்மெண்ட் பங்களிப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாத இப்போ கலைஞர் கா வீடு கட்டும் திட்டத்தின் மூலமாக பார்த்தீங்கன்னா மூன்றரை லட்ச ரூபா கொடுக்குறாங்க. ப்ளஸ் ஒரு லட்ச ரூபா வந்து லோன் வந்து socity bank வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. கூட்டுறவு ஆப்னு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அஹ் அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா, கல்வி கடன் அஞ்சு லட்ச ரூபா வரையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா, ஆடு மாடு கோழி அஹ் அஹ் அந்த அதெல்லாம் வந்து ப பண்ணை அமைக்கிறதுக்கு பிஸ்னஸ் லோன் மாதிரி தரோம், அதுக்கும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாத ம், தமிழக அரசுக்கிட்ட கோரிக்கை வந்து என்னென்னு போயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அஹ் இது கூடிய விரைவில் வாகன கடன், அதாவது டிராக்டரு, ஜேசிபி, அந்த டாடா ஏஸ் இதெல்லாம் வாங்குறதுக்கான வாகன கடனுக்கான கோரிக்கையும் போயிருக்கு. அஹ் இதெல்லாமே ஸ்டேட் கவர்மெண்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் சின்ன வீடியோ போட்டோம். இது போன்ற update மற்றும் விழிப்புணர்வு தகவல் தொடர்ந்து சூரியனை ஃபாலோ பண்ணுங்கள். சூரியகுமார், சூரியன்.